Modi அரசே, தேர்தல் ஆணையமே, மக்கள் தீர்ப்பை திருடாதே. ஒன்று கூடல். நாள் 31/5/2024 வெள்ளிக்கிழமை மாலை 5 மணி. இடம் வள்ளுவர் கோட்டம் அருகில், நுங்கம்பாக்கம், சென்னை. ஒருங்கிணைப்பு மக்கள் இயக்கங்கள் 2024.
ஒரு தியானம் பண்ற மனுஷன் யாராவது எல்லாரும் பொதுவா இருக்கிற இடத்துல போய் தியானம் பண்ணுவாங்களா? இப்ப ரஜினி வந்து இமயமலைக்கு போறார், ஆள் இல்லாத இடத்துல போய் நான் தியானம் பண்ண போறேன்னு சொல்றாரு. இவர் வந்திருக்காரு. எனக்கு தீட்டுப்பட்டுன்னு அகிலேஷ் யாதவ் போனா இந்த கங்கையில இருந்து தண்ணி கொண்டாந்து சுத்தம் பண்றது அந்த மாதிரியான விஷயத்துல எனக்கு ஒன்றும் நம்பிக்கை கிடையாது. ஆனா இவர் விவேகானந்தர் அந்த பாறைக்கு போறதுனால அந்த இடம் தீட்டுப்பட்டு விட்டதாக, அசுத்தப்பட்டு விட்டதாக நான் நினைக்கிறேன். இவர் தியானம்னு இங்க வந்தாலும் சரி, அல்லது கேதார்நாத்துக்கு போனாலும் சரி, அல்லது வேறு இடங்களுக்கு போனாலும் சரி, ஈவன் நீங்க வந்து ராமர் கோயில் திறக்கும் போது கூட ராமர் முகத்தை காமிச்சதை விட இவர் முகத்தை தான் டிவிக்கள் காமிச்சிட்டு இருக்காங்க. ஊடுருவல்காரர்கள், அதிக குழந்தை பெத்துக்கிறவங்க உங்க சொத்தை பறிச்சிருவாங்க, பணத்தை எடுத்துருவாங்க, வீட்டை பறிச்சுப்பாங்க, வெள்ளியை எடுத்துட்டு போயிருவாங்க, தங்கத்தை எடுத்துருவாங்க, தாலியை பறிச்சுட்டு போயிருவாங்க, மக்கள் தொகை அதிகமாகுது என்று தொடர்ச்சியாக பேசி வருவதற்கான பொருள் என்ன? நீங்க ஊரெல்லாம் போய் பிரச்சாரம் பண்றீங்க, ஆனா இங்க வந்து தமிழன் ஆளலாமான்னு பேசுறீங்க. உத்தரப்பிரதேசத்துல போய் தமிழ்நாட்டுல இருக்கவங்க உங்களையெல்லாம், அதாவது யோகி ஆதித்யநாத்தை குறை சொல்றது உத்தரப்பிரதேச மக்களை குறை சொல்றதா? நரேந்திர மோடியை குறை சொல்றது குஜராத்திகளை குறை சொல்றதா? இவர்கள் மீது விமர்சனம் வைத்தால் அதை சொல்றவரு எப்படி தமிழ்நாட்டின் மீது மரியாதை இருப்பவராக இருப்பார்? தமிழ்நாட்டுக்கு திட்டங்கள் கொடுக்கிறது அல்லது நிதி ஒதுக்கீடு செய்வது போன்றவற்றை எல்லாம் நீங்க வந்து வஞ்சகம் செய்துவிட்டு இப்போது வந்து ஏங்க எவ்வளவு பேருக்கு காந்தின்னு பேர் வச்சிருக்காங்க தமிழ்நாட்டுல? நீங்க என்ன பார்க்க முடியுமா? இங்க இருக்கக்கூடிய காந்தி சிலைகள் எவ்வளவு நாளா வச்சிருக்காங்க? சோ இந்தியாவை விடுங்க, வெளிநாடுகளுக்கு போங்க. அவங்கெல்லாம் வந்து அந்த சினிமா வந்த பிறகு எல்லா நாட்டிலையும் அந்த சினிமாவை போட்டாங்களா? சினிமாவை பார்த்து எல்லா மக்களும் கத்துக்கிட்டாங்களா? மகாத்மா காந்தின்னா அதுக்கு பின்னாலதான் அவருக்கு பேர் வச்சாங்களா? அரை நிர்வாண பக்ரிங்கிற பேர் வந்து அதுக்கு பின்னாலதான் அவருக்கு வந்ததா? என்ன பைத்தியக்கார.
வணக்கம், இது Aransei, நான் ஹசீஃப். இன்று நம்மோடு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த கனகராஜ் இணைந்திருக்கின்றார். அவரை வரவேற்போம். வணக்கம்.
வணக்கம்.
கடைசி கட்ட தேர்தல் பிரச்சாரம் நடந்து முடிஞ்சிருக்கக்கூடிய சூழ்நிலையில தமிழ்நாட்டில் விவேகானந்த நினைவு மண்டபத்துல பிரதமர் narendra modi 45 மணி நேரம் தியானம் இருக்கிறதா அறிவிச்சிருக்கிறாரு. இது வந்து தேர்தல் விதிமுறை மீறிய செயல் அப்படின்னு சொல்லிட்டு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சொல்லியிருக்கிறாங்க. அதே போல காங்கிரஸ் கட்சி, திமுக, தேர்தல் ஆணையத்திலும் கூட புகார் கொடுக்கப்பட்டிருக்கு. இது எந்த வகையில வந்து தேர்தல் விதிமுறை மீறலாகும்?
ஒண்ணு வந்து என்னன்னா, அந்த சைலண்ட் பீரியட்னு ஒண்ணு சொல்றாங்க. இந்த தேர்தல் துவங்குவதற்கு முன்பாக நீங்க வந்து ஒரு 48 மணி நேரம் எந்த வகையிலும் பிரச்சாரம் செய்யக்கூடாது என்பது தேர்தல் விதிமுறைகள்ல இருக்கு. இவர் வந்தார்னா எப்போதுமே இவர் தியானம்னு இங்க வந்தாலும் சரி, அல்லது கேதார்நாத்துக்கு போனாலும் சரி, அல்லது வேறு இடங்களுக்கு போனாலும் சரி, ஈவன் நீங்க வந்து ராமர் கோயில் திறக்கும் போது கூட ராமர் முகத்தை காமிச்சதை விட இவர் முகத்தை தான் டிவிக்கள் காமிச்சிட்டு இருக்காங்க. எனவே தியானம் பண்ற ஆட்கள் எப்போதுமே என்ன பண்ணுவாங்கன்னா, தனியா மக்கள் இல்லாத இடத்துக்கு போய் பண்ணுவாங்க. ஆனா இவரு கேமராவை கூட்டிட்டு போவாரு. அப்போ அந்த இடத்துல போய் அவர் இருக்கும்போது அந்த நாள் முழுவதும் இதை ஒளிபரப்பி கொண்டே இருப்பார்கள். அப்போ இப்ப சமீபத்துல சுப்ரீம் கோர்ட் சொல்லி இருக்கிற தீர்ப்பை உங்க கவனத்துக்கு கொண்டு வரணும்னு நினைக்கிறேன். மேற்கு வங்காளத்துல இந்த 4வது ஃபேஸ் முடிஞ்ச பிறகு அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்குறாங்க, சனாதன சக்திகளுக்கு எதிராக வாக்களிப்பீர் அப்படின்னு சொல்லி. ஆனா அது வந்து மற்ற எல்லா தொகுதிகளுக்கும் போறது மாதிரி எந்த தொகுதியில தேர்தல் நடைபெறுவதற்கு இருந்ததோ அந்த தொகுதியிலையும் தேர்தலுக்கு முந்தைய தினமும் தேர்தல் தினத்தன்றும் வருகிறது. அப்ப இதை ஒட்டி தான் அவங்க இதை எலெக்ஷன் கமிஷன் ரிப்போர்ட் பண்றாங்க. எலெக்ஷன் கமிஷன் அதை நடவடிக்கை எடுக்கல, கோர்ட்டுக்கு போறாங்க. சிங்கிள் ஜட்ஜ் வந்து அதை வந்து அந்த பிரச்சாரத்தையே நடத்தக்கூடாது, அந்த அந்த விளம்பரத்துக்கு அவங்க வந்து தடை விதிச்சுறாங்க. அதை எடுத்துட்டு பெஞ்சுக்கு போறாங்க. பெஞ்சு முடியாதுன்னு சொல்லுது, அதுக்கு தடை விதிக்க முடியாது, அதாவது சிங்கிள் ஜட்ஜினுடைய தீர்ப்புக்கு தடை விதிக்க முடியாது, அந்த விளம்பரத்தை நீங்க போடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. பிறகு உச்ச நீதிமன்றத்துக்கு போறாங்க. உச்ச நீதிமன்றமும் அதையே சொல்லியிருக்கு. ப்ராப்ளம் என்னன்னா, இந்த காலம் முழுவதுமே narendra modi இதை ஹேபிச்சுவலா வச்சிருக்காரு. அதாவது அவர் என்ன பண்ணுவார்னா, விளம்பரம் கொடுத்தா தானே வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எந்தெந்த மாநிலத்துக்கு போறாங்களோ அங்கங்கே வந்து ஒரு சேட்டலைட் டிவியை பிடிச்சு ஒரு பேட்டி என்கிற முறையில எடுத்து அதை ஒளிபரப்புவாங்க. நீங்க வந்து அது வந்து தேர்தலுக்கு முந்தின நாளும் தேர்தல் அன்றைக்கும் அது தொடர்ச்சியாக ஒளிபரப்பப்படும் என்கிற ஏற்பாட்டை வைத்திருக்கிறார். அதனுடைய தொடர்ச்சி தான் இது. அன்னைக்கு சோசியல் மீடியால இது பரவும், மெயின் ஸ்ட்ரீம் மீடியால பரவும், பிரிண்ட் மீடியால இன்னைக்கு அவர் தியானம் இருக்கிறாருங்கிறது வரும். இதையெல்லாம் பார்க்கிற போது அது தேர்தல் விதிமுறைகளுக்கு எதிரானது.
இப்போ உங்களுடைய கருத்தின்படி அவர் இந்த 45 மணி நேரம் தியானம் இருப்பதை எல்லா ஊடகங்களும் வந்து ஒளிபரப்ப போறாங்க. அந்த ஒளிபரப்புவதே வந்து அது தேர்தல் பிரச்சாரத்தின் கீழே அடங்கும். சோ இதைத்தான் மோடியும் யோசிக்கிறார். தேர்தல் பிரச்சாரம் ஓய்ந்த பிறகும் கூட தேர்தல் பிரச்சாரம் செய்ய வேண்டும் அப்படின்னு அவர் யோசிக்கிறார். அதன் அடிப்படையில தான் இந்த தியானம் அப்படின்ற இது ஸ்டேஜ் பண்ணப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றீங்க. உண்மையிலேயே மோடிக்கு அப்படிப்பட்ட ஒரு தேவை இருக்குன்னு நீங்க உணர்றீங்களா? தேர்தல் பிரச்சார காலம் அப்படின்றது நீட்டிப்பு செய்ய வேண்டும் அப்படின்ற ஒரு நிலையில தான் இன்னைக்கு பாஜக இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
நிச்சயமா இதனால பலன் இருந்துரும் என்று நான் நினைக்கல. இது இந்த கேள்வியை சொன்னோடனே சில பேர் அங்கிருந்து எடுத்துட்டு வருவாங்க, பலன் இல்லைன்னா நீங்க ஏன் அப்ஜெக்ட் பண்றீங்கன்னு கேட்பாங்க. ஒரு உயிர் இன்னும் ஒரு 10 நிமிஷத்துல கட்டாயம் போயிரும் அப்படிங்கிறதுக்காக கொலை பண்றது நியாயமா? அந்த வகையில தான் பாக்குறேன். இவரை நீங்க வந்து தேர்தல் பிரச்சாரம் செய்வதற்கு இவருக்கு நாள் தேவையா அப்படிங்கிற கேள்வியை பார்த்தீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரிதான் அவங்க வந்து இந்த தேர்தல் அட்டவணையையே வடிவமைச்சாங்க. இந்தியாவினுடைய வரலாற்றில் முதல் தேர்தல் ஒரு கூடுதல் நாள் எடுத்துக்கிட்டாங்க, ஒரு 50 நாள் எடுத்துக்கிட்டாங்கிறத நீங்க புரிஞ்சு கொள்ள முடியும். ஆனா இப்ப டிஜிட்டல் யுகம்னு நீங்க சொன்ன பிறகு இவ்வளவு நாள் கழிச்ச பிறகு நீங்க 44 நாள் வைக்கிறது இருக்கு இல்லையா? ஒரு 50 தொகுதிக்கு தேர்தல், காஷ்மீர்னா அங்க இருக்கிற 3 தொகுதிக்கும் ஒவ்வொரு நாள்ல தேர்தல் என்று நீங்கள் வைப்பது, இது எல்லாத்தையும் சேர்த்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா அவரு எந்த வாய்ப்பையும் விட்டுவிடக்கூடாது என்று முயற்சிப்பதாக தெரிகிறது. அதை வந்து நீங்க எப்படின்னா அவர் சொன்னாரா, அவருக்கு திட்டம் இருக்கான்னா, அவரு இந்த காலம் முழுவதும் நடந்திருக்கிறத பார்க்கும்போது அது நான் சொன்னதுதான், கூடுதல் நாளை எடுத்துக்கிட்டது. ரெண்டாவது, ஒவ்வொரு டிவி சேனல்லையும் அந்தந்த எங்கெல்லாம் வாக்குப்பதிவு நடக்குதோ அதை ஒட்டி அந்த ஊர்ல இருக்கக்கூடிய பிரச்சனைகளை வைத்து ஒரு பேட்டி எடுத்து அது வந்து சேனல்கள்ல பரப்புறது, அதை சோசியல் மீடியால பரப்புறது என்பது மாதிரி வச்சிருக்காரு பாத்தீங்களா? அதனுடைய தொடர்ச்சி இது என்று பார்க்க முடியும்.
சரி, இப்போ இந்த தியானம் தொடர்பாக தமிழ்நாட்டை சேர்ந்த பாஜக தலைவர்களிடம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஊடகங்கள் வந்து கேள்வி எழுப்பிய போது அவர்கள் என்ன பதில் சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, 2019 இதே போன்று தேர்தல் பிரச்சாரம் ஓய்ந்த பிறகு கேதார்நாத் குகையில வந்து தியானம் இருந்தாரு. இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டில் விவேகானந்தர் நினைவிடத்துல வந்து அவர் வந்து நினைவு மண்டபத்துல அவர் ஒரு தியானம் இருக்கிறாரு. இதை பார்க்கும்போது இது வந்து இந்திய ஒருமைப்பாட்டை வலியுறுத்துவதற்காக மோடி இப்படிப்பட்ட ஒரு நடவடிக்கையில ஈடுபடுறாருன்னு சொல்றாங்க. இதை பற்றி உங்களுடைய கருத்து?
<laughs> மோடி ஒருமைப்பாட்டை வலியுறுத்துறாருக்கா. அப்ப இவ்வளவு நாள் அவர் பேசுனது ஊடுருவல்காரர்கள், அதிக குழந்தை பெத்துக்கிறவங்க உங்க சொத்தை பறிச்சிருவாங்க, பணத்தை எடுத்துருவாங்க, வீட்டை பறிச்சுப்பாங்க, வெள்ளியை எடுத்துட்டு போயிருவாங்க, தங்கத்தை எடுத்துருவாங்க, தாலியை பறிச்சுட்டு போயிருவாங்க, மக்கள் தொகை அதிகமாகுது, இது ஓட்டு ஜிகாத்து என்று தொடர்ச்சியாக பேசி வருவதற்கான பொருள் என்ன? ஏங்க அவங்க சொல்றதை நீங்க அப்படியே ஏத்துக்கிறீங்கன்னு அவங்க சொன்னாங்கன்னா நான் என்ன கேட்கிறேன், ஒரே நாடு, ஒரே தேர்தல், ஒரே மக்கள், ஒரே மொழி, ஒரே மதம் என்று பேசிக் கொண்டிருக்கிற ஒருத்தர் ஒரிசால போய் மாஞ்சி மாஞ்சி இப்படி பேச வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? ஒண்ணு, இவர் வந்து ஒரு ஹேபிச்சுவல் அஃபண்டர். நீங்க 2014 அவர் மேல நடவடிக்கை எடுக்கல, 2019 நடவடிக்கை எடுக்கல அப்படிங்கிறதுக்காகவே 2024 எடுக்கக்கூடாதுங்கிறது ஒரு நியாயம் இல்லை. எனவே அவர் வழக்கமா பண்றது அப்படிங்கிறது இன்னொரு தடவை தவறு செய்வதற்கான லைசன்ஸ் இல்லை, ரெண்டு தடவை எடுத்தது. அடுத்து வந்து இவர் ஒருமைப்பாட்டுக்காக இருக்கிறார் என்பது அது உண்மையா? இவர் இந்த காலத்துல பேசின விஷயங்கள் இருக்குல்ல, ராஜஸ்தான்ல தொடங்கி தொடர்ச்சியா பேசிட்டு இருக்க விஷயங்கள் இருக்க, அது என்னெல்லாம் சொல்லியிருக்காரு? ஒரு பகுதி மக்களை ஊடுருவல்காரங்கிறாரு, உண்மைக்கு புறம்பாக அதிக குழந்தை பெற்றுக் கொள்கிறார்கள் என்று இவர் சொல்றாரு. அப்புறம் வந்து அவங்களுடைய சொத்துக்களை பறிச்சிருவாங்கன்னு சொல்றாரு, அவங்களுடைய நகையை பறிச்சுப்பாங்கன்னு சொல்றாரு, வெள்ளியை பறிச்சுப்பாங்க, வீட்டை பறிச்சுப்பாங்க, தாலியை அறுத்துப்பாங்க, உங்களுடைய இடஒதுக்கீட்டை பறிச்சுப்பாங்க என்று வரிசையா சொல்லியிருக்கார். ராகுல் காந்தி ஜெயிச்சுட்டா பாகிஸ்தான் கொண்டாடும் என்றெல்லாம் இவர் பேசிக்கொண்டே இருந்தார். இதனுடைய ஒட்டு மொத்தமும் இவர் வந்து தேசிய ஒருமைப்பாட்டுக்காக இருக்கிறவரா? பேர் வேணா ஒருமைப்பாட்டுன்னு சொல்லிப்பாங்க, ஆனா அவருடைய ஒவ்வொரு பேச்சும் ஒவ்வொரு செயலும் இந்த காலத்தில் இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்களை பிளவுபடுத்துகிற, மதவெறியை தூண்டுகிற வன்முறை. அவர் ஒண்ணுதாங்க சொல்லல, இவங்களெல்லாம் அடிச்சு பத்துங்கன்னு மட்டும்தாங்க சொல்லல, இது எல்லாமே சொல்லியிருக்காரு. அப்ப எனவே அவங்க கொடுக்குற சர்டிபிகேட்டை நீங்க ஏத்துக்கணும்னு நினைக்கிறீங்களா என்ன? அவங்க இப்படி ஏதாவது பேசுவாங்க. நேத்து வேற பத்திரிகையில வந்தா அவங்க இல்லைன்னு சொல்லுவாங்க. நேற்றைய தினமலர் என்ன சொல்றாங்க, அவங்க வெப்ல தான் நான் பார்த்தேன், பிரிண்ட் எடிஷன்ல வந்திருக்கான்னு தெரியல. நேற்றைக்கு முந்தின நாள் பாஜக நிர்வாகிகள் கூட்டம் நடக்குது. அந்த கூட்டத்துல பேசின அண்ணாமலை என்ன பேசியிருக்காரு அப்படின்னு சொன்னா, நான் வந்து ஜெயலலிதா இந்துத்துவா லீடர் என்று சொன்னது ஏற்கனவே வி.கே. பாண்டியன் சம்பந்தமா நம்ம நரேந்திர மோடியும் அமித்ஷாவும் பேசினது தமிழர் விரோதிகள் என்று வந்திருக்கிற நிலைமையில மத்திய தலைமையில இருந்து ஒரு பொருத்தமான கன்வின்சிங்கான ரிப்ளை வராத போது அதை மடம் மாற்றம் செய்வதற்காகத்தான், அதை திசை திருப்புவதற்காகத்தான் நான் இந்துத்துவா லீடர்னு சொன்னேன். இப்ப அது குறைஞ்சிருச்சு பாத்தீங்களா என்று அவர் பேசியிருக்கிறார். சோ இவங்க பேசுறத நீங்க எந்த காலத்திலையும் இது என்னன்னா அவங்க பார்ட்டி ஆபீஸ் பேரஸ்ட அவர் பேசியிருக்கார். எனவே எதை மடை மாற்றுவதற்கு எதை செய்வார்கள் என்று அவங்க சொல்ற எல்லா செயலையும் மார்க்ஸ் வந்து சொன்னாரு, ஒவ்வொரு வார்த்தைக்கு பின்னாலும் ஒரு வர்க்கத்தின் நலன் இருக்கிறது.
பிஜேபியினுடைய ஒவ்வொரு வார்த்தைக்கு பின்னாலும் ஒவ்வொரு செயலுக்கு பின்னாலும் ஒரு சதி இருக்கிறது என்பதை ஒரு தம்ப் ரூலாக இதுவரை நடந்திருக்கிறதுல இருந்து பாத்தீங்கன்னா ஒரு தம்ப் ரூலா நீங்க வைத்துக் கொள்ள முடியும். எனவே அவர் ஒருமைப்பாட்டுக்காக ஒரு காலமும் நின்னவர் கிடையாது. அவருடைய டிஎன்ஏல ஒரு காலமும் அது இருந்ததே கிடையாது.
இன்னொரு கருத்தை பாஜக தலைவர்கள் சொல்றாங்க, பாருங்க அவர் தியானம் இருப்பதற்கு தமிழ்நாட்டை தேர்ந்தெடுத்திருக்கிறாரு, நான் தமிழ்நாட்டின் மீது மிகுந்த மரியாதை மோடி அவர்களுக்கு இருக்குதுன்னு நாங்க தொடர்ச்சியா சொல்லிட்டு இருக்கோம், அதனுடைய ஒரு பகுதியாகத்தான் இன்னைக்கு தமிழ்நாட்டை அவர் தியானம் இருப்பதற்கு தேர்ந்தெடுத்திருக்கிறார் அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு புறம் நீங்க சொல்றீங்க, இதை மடை மாற்றுவதற்கு தமிழ்நாடு குறித்து மோடி அவர்கள் தெரிவித்த பல கருத்துக்களை மடை மாற்றுவதற்கு இன்னொரு விஷயத்த அண்ணாமலை கையாண்டாருன்னு சொல்றீங்க. இதுவும் அப்படியாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா?
அவங்க தொடர்ச்சியா இப்படி தமிழ்நாட்டின் மீது அவருக்கு நம்பிக்கை இருக்கிறதுங்கிறது மாதிரி சொல்றது மாதிரி நானும் தொடர்ச்சியா ஒண்ணு சொல்லிட்டு வரேன். நீங்க அதையும் தப்பு ரூலாவே வச்சுக்கலாம். தமிழ்ல ஒரு சொலவடை உண்டு, படிக்கிறது ராமாயணம் இடிக்கிறது பெருமாள் கோயில் அப்படின்னு ஒண்ணு சொல்லுவாங்க. அதாவது பேச்சுக்கும் செயலுக்கும் பேச்சிலிருந்து செயல் நேர் எதிராக இருக்கிறது என்பதை அவங்க சொல்றதுக்காக இதை சொல்லுவாங்க. பட் என்ன பிரச்சனைனா, சங் பரிவாரை பொறுத்தளவில் பெருமாள் கோயிலை இடிக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா ஊரையெல்லாம் கூட்டி வச்சு அவங்க ராமாயணம் படிச்சுட்டு இருப்பாங்க. சோ பெருமாள் கோயிலை இடிக்கிறதுக்காக ராமாயணம் படிக்கிற கூட்டம் இது. நீங்க தமிழ்நாட்டின் மேல மரியாதை இருக்குன்னா எங்களை திருடன்னு சொன்னீங்க. இங்க உள்ள அதாவது பூரி ஜெகநாதர் கோயில் ட்ரெஸரியினுடைய சாவி வந்து தமிழ்நாட்டுல இருக்குன்னு நீங்க சொல்றீங்க. நீங்க ஒரு நபரை பற்றி சொல்றீங்க, தமிழன் ஆளலாமான்னு கேக்குறீங்க. நீங்க ஊரெல்லாம் போய் பிரச்சாரம் பண்றீங்க, ஆனா இங்க வந்து தமிழன் ஆளலாமான்னு பேசுறீங்க. உத்தரப்பிரதேசத்துல போய் தமிழ்நாட்டுல இருக்கவங்க உங்களையெல்லாம், அதாவது யோகி ஆதித்யநாத்தை குறை சொல்றது உத்தரப்பிரதேச மக்களை குறை சொல்றதா, நரேந்திர மோடியை குறை சொல்றது குஜராத்திகளை குறை சொல்றதா? இவர்கள் மீது விமர்சனம் வைத்தால் அதை சொல்றவரு எப்படி தமிழ்நாட்டின் மீது மரியாதை இருப்பவராக இருப்பார்? தமிழ்நாட்டுக்கு திட்டங்கள் கொடுக்கிறது அல்லது நிதி ஒதுக்கீடு செய்வது போன்றவற்றை எல்லாம் நீங்க வந்து வஞ்சகம் செய்துவிட்டு இப்போது வந்து இப்ப தமிழ்நாட்டுக்கு நீட்ல இருந்து விலக்கு கொடுங்கன்னு கேட்கிறோம். அதை செய்யறதுக்கு அவங்க தயாரா இல்லை. தமிழ்நாடு அரசாங்கம் சட்டமன்றத்தில் இயற்றுகிற அந்த மசோதாக்களை நிறைவேற்றி அனுப்புகிற மசோதாக்களுக்கு அவங்க ஏஜென்ட் கையெழுத்து போட மாட்டேன்றாரு. நாமெல்லாம் போராடி பெற்ற தமிழ்நாடுங்கிற மாநிலத்தினுடைய பெயரை தமிழகம்னு மாத்தினா நல்லா இருக்கும்னு சொல்றாரு. எவ்வளவு பெரிய வித்தியாசம் அதுல இருக்குன்னு பாருங்க. அப்ப இதையெல்லாம் பார்க்கிற போது அவங்க பெருமாள் கோயிலை இடிக்கிறதுக்காக ராமாயணம் படிப்பதை வழக்கமாக கொண்டிருப்பவர்.
சார், இதை தாண்டி வந்து தமிழ்நாடை தேர்ந்தெடுத்திருப்பதற்கான பின்னணி என்ன இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? மோடி அவர்கள் இதை தேர்ந்தெடுத்திருப்பதற்கான
பெங்கால்ல போய் இப்படி இருக்க முடியாது, ஏன்னா தேர்தல் நடந்துகிட்டு இருக்கு. தேர்தல் நடந்துகிட்டு இருக்கிறதுனால பெங்கால்ல போய் இருக்க முடியாது. அப்புறம் நீங்க விவேகானந்தரை, அவர் இப்ப என்ன சொல்றாருன்னா, விவேகானந்தர் வந்து இவங்களுடைய அந்த கேட்டகரிக்குள்ள அடங்குகிற கிடையாது. இந்திய பாரம்பரியத்தினுடைய மதச்சார்பற்ற பாரம்பரியம். உன் கடவுளை நீ கும்பிடு, நான் என் கடவுளை கும்பிடுறேன். ஆனா நம்ம ரெண்டு பேரும் பரஸ்பரம் ஒருத்தருடைய இறை நம்பிக்கையை இன்னொருத்தர் நம்ம வந்து மதிக்கிறோம் என்கிற அந்த விஷயம் இருக்கு பாத்தீங்களா? அதை முழுமையாக பின்பற்றியவர் விவேகானந்தர். அதற்கு நேர் எதிராக நடப்பவர்கள் இவர்கள். எனவே இவங்க ரெண்டு பேருக்கும் ரிசம்பிளன்ஸ் கிடையாது. உண்மையை சொல்ல போனா எனக்கு தீட்டுப்பட்டுன்னு அகிலேஷ் யாதவ் போனா இந்த கங்கையில இருந்து தண்ணி கொண்டாந்து சுத்தம் பண்றது அந்த மாதிரியான விஷயத்துல எனக்கு ஒன்றும் நம்பிக்கை கிடையாது. ஆனா இவர் விவேகானந்தர் அந்த பாறைக்கு போறதுனால அந்த இடம் தீட்டுப்பட்டு விட்டதாக, அசுத்தப்பட்டு விட்டதாக நான் நினைக்கிறேன். ஒரு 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 நேர் விவேகானந்தருக்கு நேர் எதிரான கொள்கையுடையவர் இவர். தமிழ்நாட்டை தேர்ந்தெடுக்கிறது, இவர் உத்தரப்பிரதேசத்திலையும் இவர் தொகுதியிலையும் தேர்தல் நடக்குது, அங்கேயும் போக முடியாது, இங்கேயும் போக முடியாது. ஏங்க இதை ஏங்க இப்ப தேர்ந்தெடுக்கணும்? எப்பவுமே தேர்ந்தெடுக்க கூடாதுங்க. ஒரு தியானம் பண்ற மனுஷன் யாராவது எல்லாரும் பொதுவா இருக்கிற இடத்துல போய் தியானம் பண்ணுவாங்களா? இப்ப ரஜினி வந்து இமயமலைக்கு போறார், ஆள் இல்லாத இடத்துல போய் நான் தியானம் பண்ண போறேன்னு சொல்றாரு. இவர் வந்திருக்காரு, உங்களுக்கு தெரியும், கடந்த 10 நாட்களுக்கு மேலாக குமரி மாவட்ட மீனவர்கள் மீன்பிடிக்க செல்ல, கடுமையான அலை, இடையில கூட உங்களுக்கு தெரியும் ஒரு 5 மெடிக்கல் காலேஜ் ஸ்டூடெண்ட்டு அதுல இறந்து போயிட்டாங்க. அதை ஒட்டி ஒரு 10 நாளா அவங்க கடலுக்கு போகல. இப்ப நீங்க வந்து டூரிஸ்ட் போக முடியுமா? இல்ல வந்து அவங்க அறிவிச்சிருக்காங்க டூரிஸ்ட்லாம் வரலாம், எப்படி அறிவிப்பாங்க? ஒரு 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 பிரதமர் தியானம் செய்யும் போது அல்லது அந்த ஊருக்கு விஜயம் செய்யும் போது அந்த இடத்துல இருக்கிறதெல்லாம் நீங்க வந்து ஸ்டெரைல் பண்ணும்பாங்க, அதாவது செக்யூரிட்டி ஆங்கிள் இருந்து. இப்படி இருக்கும்போது அவர் வந்து என்னன்னா, ஒண்ணு தமிழ்நாட்டை தேர்ந்தெடுத்தது என்பது விவேகானந்தரை குறியீடாக வைப்பதற்கு நம்பர் 1. அது விவேகானந்தர் மேற்கு வங்காளத்தை சார்ந்தவர் என்பது நான் பாருங்க உங்க ஆளை நான் கொண்டாடுறேன், அவரு திருவள்ளுவரை கொண்டாடுறேன்னு சொல்லுவாரு, பாரதியாரை கொண்டாடுறேன்னு சொல்லுவாரு. ஆனா இவங்க எல்லாத்துலயும் என்ன பார்ப்பாங்க, திருவள்ளுவருக்கு காவி உடை அணிப்பது, வள்ளலார் அது வந்து சனாதனத்தின் உச்சம்னு சொல்றது, இது எல்லாத்தையும் அவங்க செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. எனவே விவேகானந்தர் என்பது நீங்க மேற்கு வங்காளத்துக்கு சொல்லுகிற செய்தி, அதுக்காக இதை தேர்ந்தெடுத்திருக்கிறார். ரெண்டாவது வந்து அவருடைய தொகுதியிலும் அன்னைக்கு தேர்தல் நடக்குது. அவர் என்ன சொல்லுவாருன்னா, அவரு சொல்ல மாட்டாரு, எப்போதுமே காசி சங்கமம்னு நாங்க சொன்னோம் பாத்தீங்களா, தமிழ்நாட்டுக்கும் காசிக்கும் ஒரு தொடர்பு இருக்குன்னு, எனவேதான் நான் காசியில அவர் போய் இங்க தேர்தல் நடக்கிற போது அங்க தமிழ்நாட்டினுடைய கடற்கரையில போய் இருந்தார் என்று சொல்வதற்கு அவர் முயற்சி பண்ணுவாரு.
இது இன்னும் வித்தியாசமா நீங்க எதிர்பார்க்காத முறையில ஏதாவது ஒண்ணு சொல்லுவாங்க. நீங்க வேணா வெயிட் பண்ணி பாருங்க, அப்படி ஒண்ணு சொல்லுவாங்க.
தமிழ்நாட்டுக்கு வரும்போதெல்லாம் தமிழ்நாட்டினுடைய மொழி அப்படின்றது அவ்வளவு ரிச்சான ஒரு மொழி. இதை வந்து உலக அளவுல கொண்டு போய் சேர்ப்பதற்கு நான் முயன்ற அளவுக்கு என்ன செய்ய முடியுமோ அதை நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரியான கருத்துக்களை அவர் சொன்னாரு. அதனுடைய ஒரு பகுதியாகத்தான் நான் வந்து காந்தி அவர்கள் தொடர்பாக பிரதமர் மோடி தெரிவித்த கருத்தை நான் பார்க்கிறேன். காந்தி அவர்கள் 75 ஆண்டுகள்ல காந்தி அவர்களுடைய பெருமையை உலக அளவுல கொண்டு போய் சேர்க்க நாம் தவறுவிட்டோம் என்பது போல ஒரு கருத்தை தெரிவிச்சுட்டு, காந்தின்ற ஒரு படம் வெளியானதற்கு பிறகுதான் காந்தியை குறித்து உலக மக்கள் தெரிந்து கொண்டார்கள் அப்படின்னு ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார். இதை நீங்க எப்படி பார்க்கறீங்க?
திரும்பவும் சொல்லவிட தான் சொல்ல வேண்டியிருக்கு. அதாவது பூனை கண்ணை மூடிக்கொண்டால் உலகமே இருண்டு விட்டதாக நினைக்கும். அவங்களுடைய அடையாளங்கள் வந்து சாவர்கரும் கோட்சேவும். அவங்களுக்கு மாலை போடுற ஆட்கள், அவங்களுக்கு RSSல சொல்லி கொடுத்துருக்க மாட்டாங்க. இவர் படிச்ச என்டையர் பொலிட்டிக்கல் சயின்ஸ்லயும் இது இருந்திருக்காது. ஏங்க எவ்வளவு பேருக்கு காந்தின்னு பேர் வச்சிருக்காங்க தமிழ்நாட்டுல, நீங்க என்ன பார்க்க முடியுமா? இங்க இருக்கக்கூடிய காந்தி சிலைகள் எவ்வளவு நாளா வச்சிருக்காங்க? சோ இந்தியாவை விடுங்க, வெளிநாடுகளுக்கு போங்க. அவங்கெல்லாம் வந்து அந்த சினிமா வந்த பிறகு எல்லா நாட்டிலையும் அந்த சினிமாவை போட்டாங்களா? சினிமாவை பார்த்து எல்லா மக்களும் கத்துக்கிட்டாங்களா? மகாத்மா காந்தின்னா அதுக்கு பின்னாலதான் அவருக்கு பேர் வச்சாங்களா? அரை நிர்வாண பக்ரிங்கிற பேர் வந்து அதுக்கு பின்னாலதான் அவருக்கு வந்ததா? என்ன பைத்தியக்காரத்தனம்! அதாவது காந்தி இந்தியாவுக்கு வருவதற்கு முன்பாகவே நிறவரிக்கு எதிரான போராட்டத்தில் அவர்களுடைய பங்கு பெருமளவுக்கு அவருக்கு அங்கீகரிக்கப்பட்டது. தமிழ்நாட்டுக்கு வந்திருக்காரு. தமிழ்நாட்டுக்கு வரும்போது அதுக்காக ஒரு ரிசப்ஷன் வைக்கிறாங்க. அந்த ரிசப்ஷன்ல அவர் பேசும்போது தென்னாப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய தமிழர்கள் நிறவரிக்கு எதிரான என்னுடைய போராட்டத்தில் எப்படியெல்லாம் அவங்க கூட இருந்தாங்கன்னு பேசியிருக்காரு. அதாவது இவர் என்ன சொல்ல வரணும்னு நினைச்சு அவருடைய அறியாமையை சொல்லிட்டார். எனக்கு தெரியலைன்னா உலகத்துக்கு தெரியலைங்கிறார். இவர்கள் எல்லோரும் காந்தியை அவ்வளவு நாளமாக மகாத்மா காந்தியை இழிவுபடுத்தி பேசியவர்கள், அவரை ஒன்றுக்கு மேற்பட்ட முறை கொலை செய்ய முயற்சித்தவர்கள். கோட்சே தான் அதுல கொலை செய்வதில் வெற்றி பெறுகிறார் என்கிற காரணத்துக்காக அவரை இல்லாம பண்ணிடணும். நீங்க அதுலதான் நீங்க வந்து RSS குறைச்சு மதிப்பிடவே கூடாது. நீங்க அதாவது இவங்க எப்படி ஆட்கள் அப்படிங்கிறத நிறைய பலரும் சொல்லியிருக்காங்க. இப்ப என்னன்னா, காந்தியை நான் கொண்டாடுறேன்னு சொல்றதுக்காக ஒரு ஓட்டு கிடைக்கும் என்றால் கூட அதற்காக உலகமயா மகா பொய்யையும் அவதூறையும் சொல்வதற்கு தயங்காதவர்கள் என்பதைத்தான் இது காட்டுகிறது. அதுக்கு மேல அதுல என்ன இருக்கு? ரொம்ப ரொம்ப அற்பத்தனமான பேச்சு, ரொம்ப அற்பத்தனமான பேச்சு. அதுக்கு முன்னால உலகத்துல எங்கேயுமே வந்து புத்தகங்கள்ல அதாவது நான் ஸ்கூல் படிக்கும்போது 3 விஷயம் இருந்தது. Gandhian thoughts, Marxian thoughts, Periyar thoughts. இது மூன்றும் நான் டீட்டெயிலாக வைத்திருந்தாங்க. அப்ப அதுக்கு சர்டிபிகேட் கோர்ஸ் எல்லாம் எல்லா யூனிவர்சிட்டிலையும் இருந்தது. இவ்வளவு தூரம் சொன்ன பிறகு உலகத்துக்கு ஒரு சினிமா எடுத்ததுனாலதான் போயிடுச்சுன்னு நினைக்கிறது இருக்கு பாத்தீங்களா? அது வந்து காஷ்மீர் ஃபைல்ஸ் மாதிரி, கேரளா ஸ்டோரி மாதிரி ஏதாவது புனைவுகளை எடுத்து அதை வெளியிடுவதன் மூலமாக வரலாற்றை மாற்றிவிட முடியும் என்று நினைக்கிற மிக மட்டமான சிந்தனையினுடைய வெளிப்பாடு.
மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள், உலக நாடுல இருக்கக்கூடிய மக்கள்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள், எல்லாருக்குமே வந்து காந்தியை பற்றியான புரிதல் இருக்கு. இப்படி இருக்கும் பொழுது ஒரு நாட்டினுடைய இந்தியாவினுடைய பிரதமர் இப்படியான ஒரு கருத்தை சொல்றாரே, அது பொய் அப்படின்றத அந்த மக்கள் புரிந்து கொண்டு நம்ம வந்து தவறா பார்ப்பாங்களே நம்ம அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம் கூட இல்லாமல் இப்படி பேசுறாங்க அப்படின்னா அதை எப்படி புரிந்து கொள்வது?
ஒரு நாட்டுல அத்தனை மக்களுக்கும் பொதுவாக இருக்க வேண்டிய ஒரு நபர் தன்னுடைய, அவருக்கு உண்மையில இந்து மதத்தின் மீது எந்த விதமான பக்தியும் கிடையாது, அதை ஆதரிப்பவரும் கிடையாது. நான் திரும்பவும் சொல்ல விரும்புறேன், இந்துத்துவா என்பதும் இந்து என்பதும் வேறு வேறு என்று அதை உருவாக்கிய சாவர்கர் சொல்லியிருக்காரு. அவர் வந்து அடிப்படையில் ஒரு நாத்திகர். இதையெல்லாம் கவனத்துல வச்சுக்கிட்டீங்கன்னா சங் பரிவாருக்கு இந்து மதத்தின் மீது எந்த பக்தியும் கிடையாது. நாளைக்கே ராமர் வந்து தனக்கு ஓட்டு தர மாட்டாரு அப்படின்னு நினைச்சா அவரை தூக்கி அப்படி ஓரமா போடுறதுக்கு இவங்க தயங்கவே மாட்டாங்க. அப்புறம் எங்க ஊர்ல சொல்லுவாங்க, கிராமத்துல ஒரு சில பேரு உங்களை பத்தி குறை சொன்னா உங்களுக்கு வருத்தமா இருக்கும், எப்படி இந்த மூஞ்சியில முழிக்கிறதுன்னு உங்களுக்கு தோணும்ல. அப்படி இல்லாத ஆட்களை உதுத்தவங்க அப்படின்னு சொல்லுவாங்க. உதித்தவர்கள், எல்லாவற்றையும் உதித்தவர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க வந்து திடீர்னு நான் வந்து விஸ்வகுரு, உலகமே என்னை பாராட்டுது அப்படின்னு சொல்லி இவரை பாராட்டுது, எனவே இவருக்கு ஓட்டு போடுங்கன்னு அவங்க கேட்பாங்க. அதே இதுல அது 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 ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கையிலேயே narendra modi என்ன சொல்லுவார்னா, உலக நாடுகள் அனைத்தும் சேர்ந்து என்னை தோற்கடிக்க நினைக்கிறது, நீங்கள் அனைவரும் சேர்ந்து என்னை தேர்ந்தெடுங்கள் அப்படின்னு சொல்லுவார். பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு நல்ல விஷயத்த நீங்க பாராட்டினீங்கன்னா நீங்க உங்களை பாகிஸ்தானுக்கு போங்கன்னு சொல்லுவாங்க. ஆனா narendra modi நவாஸ் ஷெரீப் அம்மாவுக்கு இங்க இருந்து சேலை வாங்கிட்டு போய் எந்த விதமான பாதுகாப்பு முன்னறிவிப்பு எதுவும் இல்லாம கொடுத்துட்டு அது ஒரு பெரிய டிப்ளமசி அப்படின்னு பேசிப்பாங்க. எனவே இவர்களை பொறுத்த அளவில் இவங்க அதாவது நரம்பில்லா நாக்கு எப்படி வேணாலும் பேசும்னு சொல்லுவாங்க. இவங்களுடைய பிரச்சனை நாக்க பற்றியது, மூளையை பற்றியது, டிஏவோடு சம்பந்தப்பட்டது. அது எதை வேண்டுமானாலும் எப்படி வேண்டுமானாலும் பேசும். திடீர்னு அது வந்து ரிசர்வேஷனே கூடாதுன்னு பேசும். திடீர்னு வந்து அது ரிசர்வேஷன் அதாவது என்னது, நான் உயிரோடு இருக்கிற வரை. இங்கே இந்த ரெண்டு வார்த்தையும் பாருங்க. எனக்கு தெரிஞ்சு ஓபிசி ரிசர்வேஷனை பத்தி விபி சிங் கூட நான் அது வராம நான் வந்து என் உயிர் போகாது, உயிர் இருக்கும் வரை நான் இதை கொண்டு வந்தே தீர்வேன் அப்படின்னு பேசியிருக்க மாட்டார். எனவே அதுதான் அவர்களுடைய இயல்பு. நரம்பில்லா நாக்கில்ல, நிலையில்லாத மூளை, நிலையில்லாத விஷயம் என்பதுதான் அவங்களுடைய டிஎன்ஏல எழுதி இருக்கக்கூடிய, குரோமோசோம்ல எழுதி இருக்கக்கூடிய விஷயம். எனவே அவர்கள் அப்படி பேசுவார்கள், அதுதான் அவர்களுடைய இயல்பு என்பதை புரிந்து கொள்ள.
இன்றைய தினம் எங்களோடு இணைந்து உங்களுடைய கருத்துக்களையும் பல்வேறு தகவல்களையும் பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி. மீண்டும் ஒரு நேர்காணலில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.